ஹலோ நண்பர்களே, குவைத் இந்திய தூதரகம் வஃப்ரா பகுதியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒரு மீட்டிங் வந்து நடத்துகிறாங்க. இந்த மீட்டிங்கில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, இந்தியர்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா தாராளமாக போய் சொல்லி உங்களுக்கான தீர்வுகளை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய சேவைகள் இந்த இடத்துல வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமான அப்டேட்டை பார்க்க போகிறோம். இஸ்ரேல் தாக்குறது ஏற்றுக்கொள்ள முடியாது, அரபு நாடுகள் எல்லாருமே சேர்ந்து ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிடுவோம் அப்படின்ட்டு சவுதியினுடைய கிரவுன் பிரின்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. உலக அரங்கில் இது ஒரு மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது, இஸ்ரேலுக்கு எதிராக எல்லாருமே அணிதிரளுங்க அப்படின்ட்டு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அது சம்பந்தமான அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, அரபு நாடுகளினுடைய தலைவர்கள் ஒன்று கூடி ரியாத்தில் ஒரு மாநாடு இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை பதிவு செய்து நடத்தியிருக்காங்க. அதாவது ஈரானை இஸ்ரேல் தாக்குனதற்கு கண்டித்தும் இனிமேல் தாக்காமல் இருக்கணும் அப்படின்ட்டும் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த மாநாட்டில். குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய கிரவுன் பிரின்ஸ் அவர்கள் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குவைத் அரசும் இஸ்ரேல் வந்து காசா மற்றும் லெபனானில் மக்களை கொன்று குவித்திருக்கிறது ஒரு போர்க்குற்றம். அந்த போர்க்குற்றத்திற்கு ஐநா சபை ஒரு கட்டாயம் ஒரு தண்டனையை இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு கொடுக்கணும், அவர்களுக்கு பொருளாதார தடை அது மாதிரி ஏதாவது ஒன்று விதிங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் ஈரான் மேலே இஸ்ரேல் வந்து எந்த ஒரு தாக்குதலையும் நடத்தக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாநாட்டில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. உலக நாடுகள் எல்லாமே இதற்கு பொறுப்பேற்று முன்னா முன்னாடி வாங்க அப்படின்ட்டும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இஸ்ரேலினுடைய புதிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த போர் அப்படிங்கிறது நாங்கள் எப்போ நிறுத்தணும்னு நினைக்கிறோமோ அது வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ட்டு வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. லெபனானில் நடக்கக்கூடிய இந்த அழிவு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய டார்கெட் எல்லாம் அழிகிற வரைக்கும் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஈரான் மட்டுமல்ல, எந்த நாடும் எங்களுக்கு எதிராக திரண்டாங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எதிராக நாங்கள் போர் தொடுப்போம் அல்லது தாக்குதலை நடத்துவோம், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்ட்டு இஸ்ரேல் தரப்புலேருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தினோட இந்திய தூதரகம் வஃப்ரா ஏரியாவில் ஒரு மீட்டிங் வந்து நடத்துகிறாங்க. இந்த மீட்டிங்கில் குவைத்தில் இந்தியர்கள் வந்து பாஸ்போர்ட் புதுப்பிக்கிறது, அதே போல் அட் சர்டிஃபிகேட் அட்டஸ்டேஷனு, மேரேஜ் சர்டிஃபிகேட்டு எல்லாமே இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு பிஎல்எஸ் சென்டரில் போயிட்டு என்னென்னலாம் பண்ண முடியுமோ, இந்திய தூதரகத்தில் போய் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு விசா இருபது ஸ்பான்சரில் யாராவது வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அல்லது கம்பெனியில் ஏதாவது சம்பள பிரச்சனை அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இந்த இடத்திற்கு போய் நீங்கள் தீர்வு கண் கண்டுகொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்திற்குமே கேஷ் பேமெண்ட் மட்டும்தான் அக்செப்டட். அதனால் முடிந்த வரைக்கும் தினார்களை கொண்டு போய் உங்களுக்கான சேவைகளை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வஃப்ரா ஏரியாவில் எங்கே இந்த மீட்டிங் நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக அதை போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தியா நாம் ஆகணும் அப்படின்னா ஒன்று குவைத்திக்கு பிறந்திருக்கணும் அல்லது குவைத்தியை கல்யாணம் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டே ரெண்டு ரூல்ஸு கண்டிப்பாக குவைத்தில் இருந்தால் மட்டும்தான் நாம் குவைத்தியாக மாற முடியும்.
ஒரு சில நபர்கள் வந்து பணம் கொடுத்து குவைத்தியாக வந்து மாறியிருக்காங்க. அவர்களெல்லாம் தீவிரமாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. குவைத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் நபர்களுக்கும் மேலே இந்த மாதிரி குவைத்தி போலி குவைத்தியை வந்து கண்டுபிடிச்சு அவருடைய சிட்டிசன்ஷிப்பை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க குவைத்தினுடைய அரசாங்கம். வளைகுடா நாடுகளை சார்ந்த மூன்று நபர்கள் லஞ்சம் கொடுத்து அவர்களுடைய சிட்டிசன்ஷிப்பை குவைத்தி சிட்டிசன்ஷிப்பாக மாற்றி குவைத்தில் சம்பளம் வந்து வாங்கியிருக்காங்க. ஏன்னா குவைத்திகளுக்கு அதிக பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. அவர்களுக்கு பணம் மாதம் மாதம் கிடைக்குது, வேலையில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுது. இதெல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி மூன்று நபர்கள் வந்து திட்டம் போட்டு லஞ்சம் கொடுத்து குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை வாங்கியிருந்திருக்காங்க. தற்போது அந்த நபர்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு ஃபைன் தொகையாக கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் தினார் வந்து போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பத்துலேருந்து ஏழுலேருந்து பத்து வருட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும், எந்த தப்புலையும் வந்து ஈடுபட்டுறாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.